மேற்கு வங்க மாநிலம் இப்போ வந்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து ஷாயி பாரத், அதாவது முஸ்லீமோட 8வது மாதத்தில் கொண்டாடக்கூடிய ஒரு இது, ஷபான் மாதத்தில் கூடிய 14, 15 இரவுகள்னு சொல்லுவாங்க ஷாபி பாரத். இதில் வந்து முஸ்லீம்கள் அதிக அளவு என்ன பண்ணுவாங்க, கூட்டு தொழுகை நடத்துவாங்க. இந்த தொழுகை நடத்தும் பொழுது ஹவுராவில் நடந்திருக்கு. இதே மாதிரி தொழுகை நடத்தி முடித்தோன்னு என்ன பண்ணியிருக்காங்க, அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் சிறுவர்கள் எல்லாருமே வந்து மண்டையில் மண்டோடு போட்ட மாதிரி ஒரு இது போட்டுக்கிட்டு அங்கே இருக்க கிட்டத்தட்ட ஒரு 5 கோயில்களை வந்து தாக்குதல் நடத்தி சேதப்படுத்தியிருக்கார்கள். இது தொடர்பாக வந்து பிஜேபியோட மாநில தலைவர் சுவேந்து அதிகாரி தன்னுடைய எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கார். வந்து நேற்று இரவு வந்து ஹவுரா பாந்திரா பகுதியில் வந்து 5 கோயில்கள் இடிக்கப்பட்டிருக்கின்றன. இது தொடர்பாக வந்து அங்களுடைய ஹவுரா கமிஷனர் பிரவீன்குமார் IPS அவர் வந்து தொடர்ந்து நடவடிக்கை எடுக்கணும், மேலும் தொடர்பான விசாரணை எடுத்து குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என்று எக்ஸலில் பதிவிட்டிருக்கார். அதன் பின்னர் இந்த செய்தி வெளியே வருகிறது. இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த செய்தியில் நம்ம ஒரு விஷயத்தை நல்லா பார்க்கணும். நடந்த நிகழ்வு அப்படிங்கிறது அது வந்து அவங்கள துலுக்கர்களுக்காக உள்ளது. சப்-இ பரத் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னு சொன்னால், ஏதோ செத்தவர்களுக்காக அவர்கள் நற்கதி அடைய வேண்டும் என்பதற்காக ஏதோ செய்யக்கூடிய ஒரு விஷயமாக ஒரு விழா மாதிரி ஏதோ செய்கிறாங்க அவங்க. அப்போ நீங்கள் உங்களுடைய ஒரு அதுக்கு வந்து எல்லா முஸ்லீம்களும் அந்த இடத்துல கூடுவார்கள், பல பேர் பல கூடி அதை செய்கிறார்கள். அப்போ எல்லாரும் கூடுற டயத்தில் என்ன விஷயம் நடக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5 கோவில்கள் மேற்கு வங்கத்தில் இடிக்கப்படுகின்றன. அந்த சமயத்திலேயே ஹிந்து கோவில்கள் இடிக்கப்படுகின்றன. அப்போ இது போன்ற ஒரு கூட்டமாக ஒரு மாசாக இந்த மாதிரி இவர்கள் திரளும் பொழுது இவர்களுடைய கடமையாக, அதாவது இவங்க என்ன பண்ணணும், உங்களுக்கு ஒரு மத கடமை. இப்போ ஹிந்து மதத்தில் ஒரு சடங்கு நடத்துகிறாங்க, இல்லை ஒரு திருவிழாவே நடத்துகிறாங்கன்னா ஒரு மிகப்பெரிய கூட்டம் வருது அப்படின்னு வச்சுக்கலாம். அதில் வந்து இது போலவா வந்து ஏதாவது ஒரு சர்ச்சை ஏதாவது இடித்து பார்த்துருக்கீங்களா? இல்லை ஏதாவது ஒரு மசூதியை போய் இடித்து நீங்கள் தான் பார்த்துருக்கீங்களா? ஆனால் இவங்களுக்கு மட்டும் பாருங்களேன், இது ஏன் அந்த மாதிரி இவங்க இன்னைக்கு நடத்துகிறாங்க ஒரு சடங்கோ ஒரு ஏதோ ஒரு இது நடத்துகிறார்கள், சமய விழா நடத்துகிறார்கள்னா அதோடு அதை முடித்து விட்டு அவங்க கலைஞ்சு தானே போயிருக்கணும். ஏன் அதோட ஒரு சம்பவமாக 5 இந்து கோவில்கள் தாக்கப்படுகின்றன? இன்னும் சொல்ல போயாச்சுன்னா அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு கலவர சூழலும் அங்கே உருவாகுது. எதனால்? அப்போ காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், வேற்று மதத்தவர் மீது தாக்குதல் நடத்துவதை மத கடமையாக கூறப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த மத கல்வியை இவர்கள் பயின்று பயின்று, இந்த அடிப்படைவாத கல்வியை பயின்று பயின்று இவங்களுக்கு நம்ம கோவில்களை பார்த்தால் அதை இடிக்கணும் அப்படிங்கிறதையும் தோணுகிறது. இதுதான் ஒரு ஒரு தடவையும் நம்ம இதுக்குனுடைய பின்னணியில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இங்கே அது முகலாயர்கள் ஆட்சியிலையும் கூட பல கோவில்கள் இடிக்கப்பட்டதனுடைய பின்னணி இதுதான். ஏன்னா அவங்க வந்து ஏதோ இந்த நாட்டை வந்து பிடிப்பதற்காகவோ இந்த நாட்டை வென்று ஆள்வதற்காகவோ மட்டும் வந்து முகலாயர்களோ அவர்கள் யாரும் இங்கே படையெடுத்து வரவில்லை.
இவர்களுடைய படையெடுப்பிற்கு பின்னாடி இருந்தக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெரியும். இன்றைக்கும் கூட நம்ம வடநாட்டில் நம்ம போய் பார்த்தோம், அதாவது டெல்லியை சுற்றி உள்ள பகுதிகளில் பார்த்தோம்னா, ஒரு இன்றைக்கி எப்படி தமிழகத்தில் வந்து மிக பழமையான கோவில், 300 ஆண்டுகளுக்கு பழமையான கோவில் அப்படின்னு சொல்லி நீங்கள் இங்கே பல பழமையான கோவில்களை நீங்கள் பார்க்க முடியும். ஆனால் அங்கே பெரிய அளவில் பழமையான கோவில்களை பார்க்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரியான துலுக்க படையெடுப்புகள் அங்கே மிகவும் கொடூரமாக நிகழ்ந்தது. அப்போ ஒவ்வொரு படையெடுப்பு பொழுதும் இந்த மாதிரி பல கோவில்கள் தாக்கப்பட்டன. நம்ம சோமநாதபுரம் கோவிலே எடுத்துக்கலாம், எத்தனை முறை கஜினி முகமதுவால் தாக்கப்பட்டது. அப்போ இந்த தாக்குதலினுடைய பின்னணியில் நீங்கள் இப்போ முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து தியோபந்த் அறிவித்து நீங்கள் இந்த பத்வாவை நீங்கள் பார்க்கணும். அவங்களுடைய ஃபட்வாவில் அவங்க சொன்னது என்ன? இந்தியாவை தாக்கணும். ஏன்னா யார் வந்து இந்தியாவை வந்து இப்போ இன்வேடு பண்ணுறாங்களோ அவர்களுக்கு தான் சொர்க்கத்தில் வந்து அவர்கள் வந்து மிகப்பெரிய தியாகியாக கருதப்படுவார்கள். ஹதீஸில் இருக்கிறது, அந்த இருக்கிறதை தான் நாங்கள் சொல்லியிருக்கிறோம், நாங்கள் ஃபட்வாவாக போட்டிருக்கிறோம் அப்படின்னு அவங்க ஒத்துக்கிட்ட ஒரு விஷயந்தான் இது. இதை நம்ம சொல்லலை, இது ஓப்பனாக அவங்களுடைய வெப்சைட்டில் அவங்களால் ஒத்துக்கொள்ளப்பட்டது. NCPCR கேள்வி கேட்கும் பொழுதும் அவர்களால் ஒத்துக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம். முஸ்லீமாக மதம் மாறினாலே எப்படி இந்த தேசத்திற்கு விரோதமாக அவர்கள் செயல்படுகிறார்கள் அப்படிங்கிறதை நாம் இதில் பார்க்க வேண்டும். இன்னொன்று, இந்த துலுக்கர்களால் ஒரு கோ எக்ஸிஸ்டன்ஸாக மற்ற மதத்தினரோடு இணைந்து இருக்க முடியாது அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். நான் பல சம்பவங்கள் நம்ம பார்த்துருக்கோம். இவங்க இங்கே எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, BR அம்பேத்கரை வந்து இவர்கள் எல்லாரும் கொண்டாடுகிறார்களே, ஆனால் அம்பேத்கர் சொன்ன விஷயங்கள் எதையாவது இவங்க ஃபாலோ பண்ணியிருக்காங்களா? இப்போ அவர் எழுதுகிறாரு தாட்ஸ் ஆன் பாகிஸ்தான் அப்படிங்கக்கூடிய புஸ்தகத்தில் அவர் எழுதும் பொழுது அன்னைக்கே அவர் சொன்ன விஷயம் என்ன, எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் பாப்புலேஷன். இங்கே இருக்கிற எல்லா துலுக்கனையும் அங்கே அனுப்பிடு, அங்கேருந்து எல்லா ஹிந்துவும் இங்கே வந்து விரட்டும். இதை தான் அன்றைக்கி அவர் சொன்னார். நீங்கள் அதை அன்றைக்கே செஞ்சுருந்தீங்க அப்படின்னா நாட்டில் இன்றைக்கி பல பிரச்சனைகள் இங்கே இருந்திருக்காது. ஆனால் அதை யாரும் இன்றைக்கி அதை நீங்கள் வந்து நடைமுறைப்படுத்தவில்லை. அதனுடைய விளைவு தான் இன்றைக்கி வந்து நம்ம நாடு முழுவதும் அங்கங்கே கலவரங்களை நாம் இன்றைக்கி சந்தித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கி இந்து கோவில்கள் இடிக்கப்படுவதை நாம் பார்க்கிறோம். இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, நம்ம ஏற்கனவே நம்ம பலதுறை சொன்ன ஒரே விஷயம்தான், உம்மா, ஜிஹாத், காஃபர் இந்த மூன்றும் இருக்கிற வரைக்கும் இவர்களுடைய மனநிலையில் மாற்றம் ஏற்பட போவதில்லை அப்படிங்கிறதையும் நம்ம பல தடவை நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கி இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் எல்லாத்துமே இதை வந்து <clears throat> இந்த விஷயங்களை எதையுமே புரிந்து கொள்ளாமல் அவர்கள் கண்மூடித்தனமாக சில வாக்குகளுக்காக அவர்களுக்கு ஆதரவுகளை தெரிவித்து கொண்டிருக்கிறதையும் நாம் இந்த இடத்துல நம்ம பார்க்குறோம்.
இப்போ தமிழகத்திலையும் நீங்கள் இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எப்படி வந்து இவர்களோட வந்து இணைஞ்சு இப்படி இருக்காங்க. இப்போ மேற்கு வங்கத்தில் இவ்வளவு கலவரம் அங்கே நடந்தாச்சு. அன்றைக்கி சந்தேஷ் காலியில் நடந்த கலவரத்துக்கு இன்னும் கூட அந்த குற்றவாளி கைது செய்யப்படவில்லை. அப்போ அங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், டைரக்டாக கலவரம் முஸ்லீம்கள் அப்படின்னு செய்தால் இது வெறும் ஒரு துலுக்கு கலவரமாக மட்டும் துலுக்கு கலவரம் என்று பிராண்ட் ஆகும் அப்படிங்கிறனால இன்றைக்கி வந்து அதை செய்ய முடியாத ஒரு காரணத்தினால் திரிணாமுல் காங்கிரஸ் அப்படிங்கிற அந்த கட்சியினுடைய ஒரு போர்வையில் இன்றைக்கி அதை செய்து கொண்டிருக்காள். சந்தேஷ்காலில் அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ வரைக்கும் மேற்கு வங்க அரசாங்கம் அவரை கைது செய்யவில்லை. யார் அக்யூஸ்டோ இப்போ வரைக்கும் கைது செய்யலை. இன்னும் சொல்லப்போனால் கோர்ட்டே சொல்லிடுச்சு இவர்களை கைது செய்ய அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் இன்னும் கைது செய்யப்படாமல் இருக்கிறாருன்னு கேள்வி கேட்டாச்சு. அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து வீதியில் வந்து போராடக்கூடிய ஒரு நிலைக்கும் இன்னைக்கு வந்திருக்கிறார்கள். தமிழகத்திலையும் பாருங்களேன், இன்னைக்கு வந்து தமிழகத்திலையும் இங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த திமுக கட்சி இல்லை இப்போ இன்றைக்கி அதிமுகவும் இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி எப்படி மாறி போயிருக்கிறார் இந்த ஓட்டுக்காக அப்படின்னு மாதிரி பார்க்குறோம். அவர்களோடு இவர்கள் வந்து கூட்டணி வைத்து கொண்டு இங்கே தேவையான காரியங்களை இவர்கள் சாதித்துக் கொள்கிறார்கள். ஏன்னா இவங்களும் வந்து ஒரு எலெக்ஷனுக்காக இவங்க வந்து எதையும் வந்து இவங்க மாற்ற போகிறதில்ல. ஏன்னா ஹிந்து வந்து எப்பயுமே ஏமாளியாகத்தான் இருக்கிறான். அவங்களுக்கு வந்து வெறும் ஒரு அரசியல் மட்டும்தான் தெரிகிறதே தவிர அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த சதி என்பது இங்குள்ள ஹிந்து புரிந்து கொள்ளவில்லை இன்றைக்கு வரைக்கும். அப்போ இதை பயன்படுத்தி கொண்டு எப்படி வந்து இங்கே எல்லா இடத்துலையும் இந்த இடத்தை ஆக்கிரமிப்பது, எப்படி அவர்களுடைய காரியங்களை சாதித்துக் கொள்வது என்பதில் மற்ற மதத்தினர் தெளிவாக இன்றைக்கி செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதில் ஃபெயிலியர் ஆனது இதை பற்றி யோசிக்காமல் இன்றைக்கு இருப்பது அப்படிங்கிறது இன்றைக்கி இந்துக்கள் தான் இதிலிருந்து என்ன செய்வது அப்படின்னு தெரியாமல் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். அப்போ எங்கெல்லாம் வந்து இவர்களுக்கு வாய்ப்பு இருக்கிறதோ அந்த அரசியல் கட்சியை பயன்படுத்தி கொண்டு அந்த இடத்தை வந்து இவர்கள் ஆக்கிரமித்து கொண்டு, இப்போ சந்தேஷ்காலியில் அங்கே இருக்கக்கூடிய மக்கள், இப்போ மேற்கு வங்கத்தில் நடந்த எக்கச்சக்க கலவரங்கள் எல்லாத்துக்கும் பின்னணியில் இருந்தது யார்? இன்னும் சொல்லப்போனால் பல இடங்களில் வந்து அந்த இடத்திலிருந்தே வேறு இடத்துக்கு அவர்கள் சென்று விட்டார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்படித்தான் காஷ்மீரிலையும் தொடங்கியது. இன்னைக்கு காஷ்மீர் பண்டிட்டுகள் அங்கிருந்து விரட்டப்பட்டு சொந்த நாட்டிலேயே அகதிகளாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. இதே போல இன்னைக்கு மேற்கு வங்கத்திலும் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொண்டிருக்கிறது. அப்போ இந்த நாட்டிலிருந்தும் இங்கிருந்தும் இப்போது பல பேர் இங்கிருந்தும் விரட்டி அடிக்கப்படக்கூடிய சூழ்நிலை உருவாகலாம். இது இப்படியே கண்டு கொள்ளாமல் இருக்கப்பட்டால் தமிழகத்திலும் அந்த நிலை வருவதற்கு வெகு நாட்கள் ஆகாது என்று தோணுகிறது. போய்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் பார்க்கும் பொழுது அப்போ எப்படி ஒரு ஒரு ஏரியாவாக அவர்கள் அதை எப்படி கேப்சர் பண்ணிட்டு வராங்க அப்படிங்கிறதையும் நம்ம இங்கே பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அதனால் ஏற்கனவே கூட நம்ம அந்த சந்தேஷ்காளி விஷயம் வரும் பொழுது நம்ம சொல்ல வேண்டியது என்னென்னா, இந்த சந்தேஷ்காளி பிரச்சனை என்பது ஏதோ அந்த ஒரு பகுதியினுடைய பிரச்சனை மட்டும் கிடையாது. இது தேசத்திற்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய அளவுக்கு இந்த பிரச்சனை போய் சென்று கொண்டிருக்கிறது. ரெண்டாவது அவங்க என்ன சொன்னாங்க, இப்போ ஆதார் கார்டு மாதிரியே நாங்கள் வந்து பேரலாக ஒரு கார்டை தருவோம், மைனாரிட்டி கார்ட்ஸ்னு ஒன்று தரப்போகிறேன்.
மைனாரிட்டி கார்ட்ஸ்.
இப்போ இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால் உடனடியாக மேற்கு வங்க அரசு வந்து டிஸ்மிஸ் செய்யப்பட வேண்டும் அப்படின்றதை நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இது வந்து எந்த அளவுக்கு போய்கொண்டிருக்கிறது என்பதை நம்மால் தெளிவாக புரிந்து கொள்ள முடிகிறது. அதனால் மேற்கு வங்க அரசு இனிமேலும் நீடிப்பது என்பது எந்த ஒரு நியாயமும் இல்லை. உடனடியாக அந்த அரசை டிஸ்மிஸ் செய்வதற்கு மத்திய அரசு ஆவண செய்ய வேண்டும்.